அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் ஒரு 3.5 ஏக்கரா அருமையான செம்மண் பூமி, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தையம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோடு பேஸ்லேயே கள்ளிமந்தையம் இருக்குதுங்க. அந்த கள்ளிமந்தையத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண்ணு தடை பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடுமே பஞ்சாயத்து தடம்ங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியாக இது வருதுங்க. இந்த ரெண்டு சைடுமே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தடவை பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 3 ஏக்கரா 50 சென்ட் பார்த்தீங்கன்னா சமசதுரமான பூமிங்க. பாக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக சமசதுரமாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் உள்ளைங்க. தெளிவான தடம்ங்க, கவர்மெண்ட் தடம்ங்க. பஞ்சாயத்து தடை பேஸில் இந்த பூமி வரைக்குமே இருக்குதுங்க. இந்த பூமியில் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடை கவர் ஆகுதுங்க. வடகிழக்கு சரிவாக தென்மேற்கு மேடாக பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை எதுக்கு வேணாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மிக குறைந்த விலைங்க. இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பூமி தான் மிக குறைந்த விலைங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த சமசதுரமான பூமி பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கராவோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 15 லட்சம்ங்க. வெறும் 15 லட்ச ரூபா தானுங்க ஒரு ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் நிற்காதுங்க. இந்த வீடியோ போட்டோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.